ஆதிசக்தி அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. தஞ்சை பெரிய கோவிலிலே அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. தனி சன்னதி கொண்டவளே அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. அகவை பத்திலே உன்னையே அம்மா வாராகி அம்மா வாராகி. நெஞ்சில் வைத்தோம் அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. அப்போதும் இப்போதும் எப்போதும் வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. நாடி வந்தோம் தேடி வந்தோம் உந்தனடியே அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. மகவுதனை காத்து நின்ற வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. அம்மா என்றாலே வாராகி ஓடி வந்து நின்றிருவாள் வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. அன்னை இவள் இருக்க என்றுமே வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. உறுதுணைக்கு குறைவில்லை வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. வளம் காண செய்பவளே வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. ஆதிசக்தி அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. தஞ்சை பெரிய கோவிலிலே அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. தனி சன்னதி கொண்டவளே அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. அகவை பத்திலே உன்னையே அம்மா வாராகி அம்மா வாராகி. நெஞ்சில் வைத்தோம் அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. அப்போதும் இப்போதும் எப்போதும் வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி. நாடி வந்தோம் தேடி வந்தோம் உந்தனடியே அம்மா வாராகி அம்மா வாராகி அம்மா வாராகி.